Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நான் ஜிஆர்டியில் நகைச்சீட்டு போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதை வந்து வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். லெவல் மந்த் ஸ்கீம் வந்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறதும், நான் மந்த்லி மந்த்லி எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் அதை பார்க்கும்போது நீங்களும் சேமிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும். நீங்களும் இதே போல் வந்து கோல்டு சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ நான் அந்த சிட்டு வந்து லெவல் மந்த் ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்படுறேன். அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு பவுனில் இந்த மிடில் ஆரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மூணு பவுனில் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். ஆனால் எனக்கு என்னவோ தெரில, ஃபஸ்ட் டைம் பார்த்த இந்த ஜுவல் மலையை தான் எனக்கு வந்து கண்ணாவே இருந்தது. அது கடைசியாக பார்த்தா நான் இந்த மிடில் ஆரத்தையும் வந்து வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மூணு பவுனில் ஒரு ஆரம் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஜிம்கி அப்படிங்கிறது பிடிக்கும். ஜும்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஜிம்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நிறைய கலெக்ஷன்ஸில் எனக்கு பிடிச்சதா வந்து இதுதான் இருந்தது. அதனால் நான் இதுதான் வாங்கினேன். முக்கால் பவுனில் இந்த மாடல் தான் இருந்தது. சரி ஓகே, இருக்கிறதுல எனக்கு எது பெஸ்ட்டோ அதை வந்து நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டேன். நான் ஏன் இந்த கோல்டு வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்களும் கோல்டு வந்து சேவ் பண்ணணும், நீங்களும் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு கோல்டு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து என்னால் இந்த மாதிரி நகைச்சீட்டு மு போட்டு கோல்டு வாங்க முடியுது அப்படின்னா உங்களாலேயும் முடியும். நீங்களும் கண்டிப்பாக வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள நகைக்கடையில் கண்டிப்பாக சொல்கிறேன், மந்த்லி வந்து ஒரு தௌசண்ட் ஆகுது நீங்கள் வந்து கோல்டு வந்து கோல்டு சீட் வந்து கண்டிப்பாக போடணும். போட்டிங்கன்னா உங்களால் வந்து மன ஒரு வ ஒரு வருஷத்துக்கு ஒரு கால் பவுனாவது கண்டிப்பாக வந்து உங்களால் வாங்க முடியும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் இல்லைங்களா, வீண் செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி செலவுகளை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து அதை சேவ் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோல்டாக சேவ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு சேவிங்ஸாக இருக்கும். கோல்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. அதனால் கோல்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கி சேவ் பண்ணுங்கள். கோல்டாக வாங்கி சேவ் பண்ணும்போது பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? உங்களால் இப்போ முடியாது அப்படிங்கலாம் நினைக்காதீங்க. உங்களால் ஒரு ஒரு மந்தில் ஒரு தௌசண்டாவது மிச்சம் பண்ண முடியுது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம், கிட்டத்தட்ட ஒரு கால் பவுன் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணி ஜுவல் வந்து வாங்க முடியும். ஜுவல்லாக வாங்க முடியலனா கூட சரிங்க, நீங்கள் என்னுடைய உண்டியல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். உண்டியல் வீடியோவில் நிறைய சேவிங்ஸ் பண்ணி நான் வந்து காயின் வாங்கியிருக்கேன். அது வந்து ஹஸ்பண்டு கொடுக்குற பணத்துலேருந்து எப்படிலாம் மிச்சம் பண்ணி நம்ம வந்து கோல்டு காயின் வந்து சேவ் பண்ண முடியும், கோல்டு காயின் வாங்க முடியுங்கிற விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னால் ஆயிரம் ரெண்டாயிரம் சேவ் பண்ண முடியாது அப்படின்னா கூட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருந்தால் கூட ஓகே, கோல்டு காயின் வாங்க முடியும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். மில்லி கிராமில் கூட உங்களால் கோல்டு வாங்க முடியுங்கிற விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.